வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக 27-9-2024 இன்றைய நட்சத்திர பலன்கள் வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5290 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் தமிழ் சித்தர் குழுமம். வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்களின் பலன்களை இப்போ பார்க்கலாம். முதலில் மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு. ஆமாம், இன்னைக்கு எல்லாமே துரிதம் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி இன்னைக்கு வரும். ரிஷபராசி. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவில் இருந்த தடை விலகும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஆதாயத்தை கொடுக்கும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது தெளிவு கிடைக்கும். கடகராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் விலகி சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களின் ஆசை இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி இன்றைக்கி புத்துணர்ச்சி கிடைக்குங்க. சிம்ம ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனைவரையும் புரிந்து கொள்ளக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் இன்னைக்கு இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம், கடைசி நேர மாற்றம் உதவி செய்யும். கன்னிராசி. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவத்தால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில காரியங்களில். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. துலாம் ராசி. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடியே இன்றைக்கி செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்றைக்கி மாறக்கூடிய நாளாகவும் ஃபினான்ஸ் விஷயம் கொஞ்சம் சரியாக இயங்கும் உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் பாராட்டுறதுக்கான இன்றைக்கி ஒரு கூட்டம் வரும். விருட்சக ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களது ஆசைப்பட்ட பொருளை வாங்கி சேர்க்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம், ஆமாங்க, ஒரு நல்ல மாற்றம் பொழுதோடு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் தேவை. போக்குவரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அன்னைக்கு.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். மகர ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் படபடப்புகள் நீங்கக்கூடிய நாளாகவும் ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம், மிக கவனம் என்று தேவை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்ச்சி இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடிகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தியாம்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மீனராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆக அனைத்து ராசி நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.